அனைவருக்கும் வணக்கம். மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவானுடைய இந்த அதிசா உச்ச பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவானுடைய இந்த அதிசார பெயர்ச்சியின் காரணமாக கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் குரு அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். சிம்மத்தில் கேதுவும் கன்னிராசியில் சூரியனும் சுக்கிரனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே போல் துலாம் ராசியில் செவ்வாயும் புதனும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேச லக்னங்களில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் மேச லக்னங்களில் பிறந்தவர்களுக்கு குரு பகவானுடைய இந்த அதிசார உச்ச பெயர்ச்சியின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் வக்ரகதியில் சஞ்சரிக்கும் சனி பகவானுடன் ராகு இணைந்திருப்பதால் வருமானம் என்பது திருப்திகரமாக இருக்குங்க. இருந்தாலும் அர்த்தாஷ்டக ராசியில் குரு சஞ்சரிப்பதால் வரவிற்கேற்ற செலவுகளும் சற்று அதிகமாகவே இருக்குங்க. கலத்திரஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் சேர்ந்திருப்பதால் மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. சர்ம சம்பந்தமாக உபாதைகள் ஏற்பட இருக்கு என்பதால் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது அவசியங்க. அது மட்டும் இல்லாம மேச லக்னங்களில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல இவ்வளவு நாட்களாக என் மாதங்களாக கூட தடைகளும் தாமதங்களும் ஏற்பட்டு வந்த நிலை மாறி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த தருணங்கள்ல நல்ல ஒரு வரனும் அமையிருக்கு. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. மேச லக்னங்களில் பிறந்தவர்களை பொறுத்தவரை கணவன் மனைவி இடையே கருத்து வேற்றுமை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் இத்தருணங்கள்ல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப நலனுக்கு உகந்த ஒரு காலகட்டம் என்பதால் வெளியூர் பயணங்களின் போது பணம் மற்றும் உடைமைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்க. ஏன்னா களவு போவதது திருட்டு போவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. அதே போல் மேச லக்னங்களில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த குரு பகவானுடைய அதிசார உச்ச பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறைக்கு அதிகாரம் கொண்டுள்ள சனி பகவான் லாபஸ்தானத்தில் ராகுவுடன் சேர்ந்திருப்பதால் பொறுப்புகளும் பணிச்சுமையும் அதிகமாக தாங்க இருக்கும். இருந்தாலும் நிர்வாகத்தினர் மற்றும் மேலதிகாரிகளுடைய ஆதரவும் பாராட்டுதல்களும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் அத்தகையோருக்கு சிறு பதவி உயர்வையும் இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. ஒருவேளை நீங்கள் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு செல்வது சம்பந்தமான விஷயங்கள்ல இடத்த இடைத்தரகர்களை நம்பி பணம் கொடுப்பது வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இல்லைன்னா பணத்தை கொடுத்து நீங்கள் ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதே போல மேச லக்னத்தில் பிறந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கொடுப்பதில் சனி பகவானுக்கும் ராகுவிற்கும் சமமான கிரகம் வேறு கிடையாது என கூறுகிறதுங்க ஜோதிட சாஸ்திரம். அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல சந்தை நிலவரம் உங்களுக்கு லாபமாக அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய சரக்குகளுக்கு நல்ல ஒரு விலையும் லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். கூட்டாளிகளும் ஒத்துழைப்பாங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்யலாங்க. புதிய முயற்சிகள்ல முதலீடு செய்வதற்கு ஏ ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். வெளியூர் பயணங்களால் லாபகரமாக இருக்குங்க. புதிய விற்பனை கிளைகள் திறப்பதற்கு ஆதரவாக சஞ்சரிக்குதுங்க. கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் குறிப்பாக மேச லக்னங்களில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுக்கும் ராகுவுக்கும் நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு எளிதில் கிடைக்க இருக்கு என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தெளிவுபடுத்துதுங்க. மேச லக்னத்தில் பிறந்த கலைத்துறையினருக்கு இந்த குரு பகவானுடைய அதிசார உச்ச பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறையை தனது அதிகாரத்தின் கீழ் கொண்டுள்ள சுக்கிரன் இந்த காலகட்டம் முழுவதுமே சுபபலத்துடன் உள்ள வலம் வருவதால் கலைத்துறை அன்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வந்து உங்களுடைய வீட்டு கதவை தட்டக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். வருமானம் மற்றும் மக்களிடையே செல்வாக்கு உயர இருக்கு. உங்களுடைய பொருளாதார நிலையை சரி செய்து கொள்ள ஏற்ற ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. மேச லக்னத்தில் பிறந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் வெளிநாட்டு பயணம் ஒன்று உங்களுக்கு காத்திருக்குதுங்க. அங்கு நிகழக்கூடிய கலை நிகழ்ச்சிகள்ல நீங்கள் பங்கு கொள்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. இதன் காரணமாக பிற்காலத்தில் நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வந்து கிடைக்க இருக்கு. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்கள் பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. மேச லக்னத்தில் பிறந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் கட்சியில் உங்களுக்கு ஆதரவு அதிகரிக்க இருக்குதுங்க. அரசின் ஆதரவும் செல்வாக்கும் கொண்டுள்ள தலைவர் ஒருவருடைய ஆதரவு புதிய வாய்ப்புகளை உங்களுக்கு அளிக்க இருக்கு. இப்படிப்பட்ட வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய திறமையில் இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு கட்சி மாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. மனக்குழப்பத்திற்கு இடம் கொடுக்காமல் உறுதியுடன் தீர்மானிங்க. அதே போல் உங்களுடைய அரசியல் எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல மேச லக்னத்தில் பிறந்த மாணவ மாணவிகளுக்கு இந்த குரு பகவானுடைய அதிசார உச்ச பெயர்ச்சியின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் தானாக நடக்க போகும் நல்லது என்ன என்று பார்க்கும்போது வித்யாகாரகரான புதனும் கல்வித்துறையுடன் தொடர்புள்ள மற்ற கிரகங்களும் சுபபலம் பெற்று வலம் வருவதால மாணவ மாணவியர் அனைவருக்கும் முன்னேற்றமான ஒரு காலகட்டம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். கிரகிப்பு திறனும் நினைவாற்றலும் தேர்வுகளில் சரியான பதில்கள் அளித்து மதிப்பெண்களை பெறுவதற்கும் கிரக நிலைகள் சுபபலம் பெற்று திகழ்ந்துங்க. இந்த அரிய சந்தர்ப்பத்தை மாணவ மாணவிகள் பயன்படுத்தி கொள்ள வேண்டுங்க. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமும் வெற்றியும் கிடைக்க இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல மேச லக்னத்தில் பிறந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பகவானுடைய அதிசார உச்ச பெயர்ச்சி நிகழக்கூடிய தர தருணங்கள்ல மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு விளைச்சலும் நேரடியான அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்குதுங்க. பொதுவாகவே அளவுக்கு போதுமான அளவிற்கு தண்ணீர் வசதி கிடைக்கும். இயற்கை சூழ்நிலை உதவிகரமாக நிலவும் என்பதையும் கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாமல் விதைகள், உரங்கள் மற்றும் அத்தியாவசியமான வசதிகள் அனைத்தும் எளிதில் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. நியாயமாக விளைச்சல் கிடைப்பது உறுதிங்க. அது மட்டும் இல்லாம விலையில் கிடைக்கும், உழைப்புக்கேற்ற விளைச்சல் கிடைப்பது உறுதிங்க. புதிய கால்நடைகள் வாங்குவதற்கும் வசதி ஏற்படக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். கூடுதலாக விளைநிலம் வாங்குவதற்கும் யோகம் இருக்கு. குறிப்பா மேச லக்னத்தில் பிறந்த பெண்மணிகளுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. அதிக அலைச்சல், உடல் உழைப்பு, குடும்பம் மற்றும் குழந்தைகள் ஆகியோருடைய எதிர்காலம் பற்றிய கவலைகள் ஆகியவற்றை குறைத்து கொள்ள உதவுங்க. இந்த தருணம் முழுவதுமே உங்களுடைய மனக்கவலைகள் உங்களுக்கு எதிரியாகும். வாழ்க்கையில் கவலை அவசியம்தான், ஆனால் கவலையே வாழ்க்கை என்றாகி விடாது என்பதால அடுத்த கட்டம் என்ன செய்வது என்பது சம்பந்த மாதிரியான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. ம மனதை அதிகமாக அமைதியாக வைத்துக் கொள்ளுங்க. கற்பனையான பயத்தை கவலையையும் குறைத்து கொள்ளுங்க. வாழ்க்கை இனிமையாக அமையும். இத்தருணங்கள்ல மேச லக்னங்களில் பிறந்தவர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றிற்கு சென்று தரிசித்து விட்டு வந்தால் உடனுக்குடன் பலன் கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது.